ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எப்பொழுதும் நன்மைசெய்ய நாடுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:15. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய வழியில் நடக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் எப்பொழுதும் நம்முடைய நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒரு காரியம், நன்மைசெய்ய வேண்டும், நன்மைசெய்ய நாட வேண்டும். எப்பொழுதும் நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம், பிரதான நோக்கமே நன்மை செய்யும்படியாக, உதவி செய்யும்படியாக, மற்றவர்களுக்கு சகாயம் செய்யும்படியாக அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நீங்கள் தியானித்து பார்க்கும் பொழுது அவர் அநேக விதத்தில் அநேக இடங்களில் அவர் நன்மை செய்கிற ஒரு தேவனாய் அவர் காணப்பட்டார். வியாதிகளில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு பிணியாளிகளை அவர் ரட்சிக்கவும், பாவிகளை அவர் ரட்சிக்கவும், நொறுங்குண்ட மக்களை இருதயங்களை கட்டவும் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று வேதவசனம் அழுத்தமாய் சொல்லுகிறது. அப்போ தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்றைய நாட்களில் நாம் நமக்கு இருக்கின்ற பணம், நாம் சம்பாதிக்கின்ற பணம் நமக்கு போதவில்லை, அதாவது சரி பத்தவில்லை என்று சொல்லி நாம் இன்னும் அதிகமாய் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் அதிகமாய் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற நாட்டத்தோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, ஒரு டிவி இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு பங்களா இருக்குது, எனக்கு போதும், என் சம்பளத்தில் கொஞ்சம் நான் எடுக்கிற இதெல்லாம் என்னுடைய ஆடம்பரம், இந்த ஆடம்பரத்தை நான் எடுத்துட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு நான் தேவனுடைய காரியங்களுக்கு ஊழியங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். நிறைய பேருக்கு ஆடம்பரத்தை நோக்கி போகிறாங்க. இந்த மாதம் சம்பளம் வந்துச்சா இன்னும் அதை வச்சு என்ன பண்ணலாம், இன்னும் அடுத்த மாதம் வரப்போது அதை வச்சு என்ன பண்ணலாம், வருகின்ற சம்பளங்கள் பத்தாமல் போகின்ற ஒரு நிலைமை. எவ்வளோ சம்பளம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இஎம்ஐ போட்டு அதுக்கேற்ற மாதிரி காரியங்களை நகர்த்துகின்ற மக்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் நன்மை செய்கிறவர்களாய் நமக்கு இருக்கின்ற அந்த பணத்தில் மீதியை எடுத்து, அந்த ஆடம்பரத்தை எடுத்து, அந்த எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணுகிற அந்த செலவுகளை எல்லாம் குறைத்து அந்த பணத்தை நாம் தேவனுடைய காரியங்களுக்கோ இல்லை மற்ற காரியங்களுக்கோ நாம் கொடுக்கலாம். ஒரு சில ஊழியத்தில் இப்படியாக சொல்லுவாங்க, போ, இல்லை என்றால் அனுப்பு என்று.
நீங்கள் போய் ஊழியம் செய்யுங்க, இல்லைன்னா ஊழியம் செய்ய அனுப்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. அநேக தேவ பிள்ளைகள் ஊழியம் செய்கிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய குடும்பத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பங்கை தேவனுடைய ஊழியத்திற்காக நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் மற்றது பார்க்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அநேகருக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதனால்தான் மத்தேயு 25வது அதிகாரங்களில் நீங்கள் தியானித்து பார்க்கும்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஏழ்மையாய் வந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நான் சிறைச்சாலை இருந்தேன், என்னை பார்க்க வரல, செய்ய வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் இதெல்லாம் எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பதாக, நம்முடைய வீடுகளுக்கு முன்பதாக, நமக்கு வேலை செய்கிற இடங்களில், நமக்கு தெரிந்த இடங்களில் இருக்கின்ற அநேக ஏழைகளை, அநேக திக்கற்ற பிள்ளைகள், அநேக அனாதை பிள்ளைகள், அநேகருக்கு அநேக விதமான காரியங்கள் தேவைப்படுகிறது. நிறைய பேர் படிக்க முடியாமல் இருக்கிறாங்க, நிறைய பேர் வீட்டில் சாப்பாடு இல்லை, நிறைய பேர் வீட்டில் ட்ரெஸ் இல்லை, நிறைய பேர் இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய இருதயத்தை நாம் கடினப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தேவன் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்திற்கு நீங்கள் இடம் பெற வேண்டும் என்றால் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த 25வது அதிகாரத்தில் மத்தேயுல நீங்கள் பார்க்கும்போது, எனக்கு இது நீங்கள் இதெல்லாம் செய்யலை, இந்த சிறியோருக்கு நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது எனக்கே செஞ்சீங்க, இவங்களுக்கு நீங்கள் எனக்கு எதை செஞ்சீங்களோ அதுதான் எனக்கு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு சொல்கிறார். அப்போ நாம் வாழ்கின்ற இந்த நாட்களில் நமக்கு முன்பதாக காணப்படுகின்ற ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள், திக்கற்றவர்கள், தேவையோடு இருக்கிற மக்களுக்கு நாம் நன்மை செய்வோம். தேவனுடைய ஊழியத்திற்கு நாம் நன்மை செய்வோம். தேவனுடைய காரியங்களுக்கு நம்ம நன்மை செய்வோம். இப்படியாக நாம் நன்மையும் உதவியும் தான தர்மங்களையும் நாம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நன்மை செய்ய நாடுங்கள் என்று சொன்னீங்களாப்பா. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே எல்லா விதங்களிலும் நாங்கள் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நன்மை செய்கிறதுனால ஆண்டவரே உம்முடைய பரலோக ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்மோடு கூட நாங்கள் நடக்கிறோம், ஓடுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட நன்மைகளையும் ஆண்டவரே நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.